ஹாய், நாங்கள் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன முயற்சியால் நாங்கள் வந்துட்டு வீடியோஸ் நிறைய கண்டென்ட் வீடியோ, ஸோ நிறையா மோட்டிவேஷனாக, ஸோ மக்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு கருத்துக்கள் போய் சேர்கிற மாதிரி நாங்கள் வீடியோஸ்லாம் பண்ணிட்டு வரோம். கண்டிப்பாக மறக்காமல் நாங்கள் போகிற ஒரு ஒரு எஃபோர்ட்க்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கணும், இரு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணாவோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ போடுறதா அப்படின்றது தெரியும்.
ஆமாம், வீடியோ போடுறதா இல்லையா, பாய் விரித்து தூங்குறதாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணிடுங்க. பாவம் நம்ம பையன்தான்.
ஆமாம், அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள்.
அண்ணனும் இப்போ தான் நம்ம ஃபீல்டுக்குள்ளே வராரு. ஸோ
ஆமாம், நம்ம நடிக்க தெரியாது, வெளிப்படையாக இருப்பேன். தம்பி வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுக்குறாங்க, தேனி செல்வி அக்காவும் சொல்லிக் கொடுக்குறாங்க.
சப்போர்ட்டிவாக
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
என்னோடய ஐடி நேம் வந்து theni mano media. ஸோ எல்லோரும் மறக்காமல் வீடியோ போய் பாருங்கள். அழகான வீடியோஸ் இருக்குது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணா வீடியோவுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you all, love you, love you so much. Bye.
Thank you நண்பர்களே, thank you.